நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம்.
நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
முப்பது முட்டையை வாங்கிட்டு வந்து
அந்த முட்டையை மூணு விதமான சமையல் செஞ்சு,
முதல்ல முட்டை கிரேவி செய்யறோம்.
அப்புறம் முட்டை பெப்பர் பொடிமா செஞ்சு
அப்புறம் மூணாவது அந்த முட்டையை காரசாரமா குழம்பு வச்சு
வெள்ளை சாப்பாடு செஞ்சு மூணு பேரும் சாப்பிட போறோம். இன்னைக்கு ஒரு கட்டு ரெடியா?
ரெடி ஜூட்
ரெடி ஜூட். முட்டையை கழுவி வேக வச்சுக்கலாம். முட்டையை வேக வச்சுக்கலாம்.
முட்டை வேக வைக்கிறதுக்காக கல்லு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். கேரளத்துலேருந்து வாங்கிட்டு வந்த குருமிளகு, இங்கே மிளகுன்னு சொல்லல, எங்கள் ஊரில் குருமிளகு சொல்லும். கடையில் வாங்கின பவுடர்லெல்லாம் நமக்கு ஒரிஜினல் இருக்குமா என்னமோ தெரியாது. இது நல்லா ஃபைனாக அரைக்க போகிறேன். அப்படியே சுத்தமானது. அங்கே அந்த வாசம் பாருங்க, அப்படியே எவ்வளோ வாசமாக இருக்குது அந்த பொடிச்சதும். இந்த இந்த அளவுக்கு இந்த மாதிரி பொடிச்சு வச்சுக்கலாம்.
வாசனை வீடியோல தெரியுமா?
தெரியாது, இருந்தாலும் எங்களுக்கு வருது, ஒரு நிஜமாக வருது, நல்ல வாசமாக வருது.
கொஞ்சம் மூக்கில் போட்டுக்க தெரியும். முட்டைக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு பெப்பர் போட்டுக்கலாம்.
மூணு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கலக்கிக்கலாம். பாத்திரத்தில் ஒட்டாது. முட்டை வேகிறதுக்காக இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். நல்லா முட்டை வெடிச்சிருக்கு. ஓகே, வெந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாம்.
சாப்பாடு வச்சுக்கலாம்.
முட்டை வெந்து போச்சான்னு பார்த்துக்கலாம். இன்னும் வேகலை, இன்னும் நல்லா வேகட்டும்.
ஒரு ரெண்டு மூணு முட்டை வேஸ்ட் ஆயிரும்னு இருபத்தஞ்சி முட்டையை வச்சது பரவாயில்ல.
ம்
ரெண்டு மூணு முட்டைலாம் உடஞ்சி வேஸ்ட் ஆயிடுச்சு.
வேஸ்ட் ஆகலை, நம்ம வாய்க்குள்ளே போக அப்பப்போ. இன்னைக்கு இன்னும் போகாததுக்கு என்ன காரணம்னு தெரியலையே.
ஏ ஆல்ரெடி நாங்கள் ஒரு முட்டை சாப்பிட்டடி.
அட பாவீங்களா, என்னை விட்டு சாப்பிட்டுக்கிறீங்க.
நானும் சரிதான் சாப்பிட்டேன் முட்டை.
வெந்து போச்சான்னு பார்த்தோமா?
கோழி முட்டை ரெடி.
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 வா உளி வா, இங்கே எஸ்கேப் ஆகிறதுக்கு மணி பத்து.
எப்பயாவது வந்திருக்குதான்னு பார்க்கலாம். இப்போ என்னடா வச்சது ஒரு மாதிரி இருக்கு, திரும்ப ஒரு மாதிரி இருக்குன்னு பார்க்காதீங்க. அதில் வச்சு ரொம்ப லேட்டாச்சு வேகிறதுக்கு. அதனால இப்படி ஒரு ஐடியா.
Wow super,
வெந்து போச்சா? ம் சூப்பராக வந்துருச்சு. அதனால எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். அப்படியே இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு, அப்படியே வெங்காயம் போட்டுக்கலாம். குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் கலந்து போட்டோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பெப்பருக்காக ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்,
போட்டுக்கலாம்,
கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
சிக்கன் மசாலா தூள் போட்டுக்கலாம்,
கிளறிக்கலாம். நம்ம முட்டையை வாயில போட்டுக்கலாம்.
முட்டையை ஆட்டையை போட்டுக்கலாம்.
குறுக்க இந்த கவுசிக்கு வந்தா
உனக்கு இல்லை,
வேணுமா?
போய் கிளறி
வந்து நம்ம குழம்புக்காக அரைப்போம் இல்லையா அந்த மசாலா தூள், இது வந்து எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் எனக்கு அரை அரைக்க தெரியாது. வேகட்டும், தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். மசாலாவோட பச்சை வாசலாம் போகட்டும். தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அடுத்தது முட்டை கிரேவி செய்யறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
தேங்காய் உடைக்கல் கலாவிருந்து நான் இன்னைக்கு ஆரம்பிக்க போறேன்.
இன்னைக்கு நானே தேங்காய் உடைக்க போறேன்.
எங்கிட்ட இருந்து உடைக்கலாம்.
இந்த தேங்காய் உடைக்க ஒவ்வொரு வீடியோலும் சீன் போடுறேன். அதே மாதிரி இப்போ நான் உடைக்க போறேன்.
தண்ணி நாச்சு போடுறீ.
தண்ணியா? தண்ணி உனக்கு தர மாட்டேன்.
Wow super.
எப்படி
ஜெஸி ரெண்டு பச்சை மிளகா எடு.
நாங்கள் உடைச்சாலும் உடையுண்டி உடையுண்டி.
ஜெஸி என்ன போச்சா?
ஆனா சீன் காட்டுறதுக்காக தேங்காய் உடைச்சிருச்சா, அந்த இருக்கிற தேங்காய் தண்ணி ஃபுல்லாக கீழே ஊற்றிட்டேன்.
ஆமாடி, நான் உடைக்கிற அழகு பார்த்து நீ கண்ணு வச்சுட்ட, அதனால தான் எல்லா தண்ணி கீழே போயிருச்சு.
கண்ணை மட்டும் தான் வச்சாங்களா? மூணு போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்காக. தக்காளி போட்டுக்கலாம். உப்பு. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வ வதங்கிருச்சு. அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கறி மசாலு. நல்லா வேகிறதுக்காக தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இப்போ ஆவியில் வேக வச்ச முட்டையை பொடி மாசுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பால் மாதிரி சூப்பராக வந்து வந்துருக்குது.
நல்லா மசாலா எல்லாமே வெந்து பிரிஞ்சு வந்துருச்சு. அடுத்ததாக ஃபைனல் டச்சாக முட்டையை அவிச்சு போட்டாலும் இப்படி ஒரு முட்டையை உடச்சி ஊற்றினோம்னா தான் ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். அவிச்சு வச்ச முட்டை இருக்கு இல்லைங்களா, அப்படியே அதையும் போட்டுடலாம். அல்வா துண்டு மாதிரி இருக்குது. நல்லா கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து முட்டையில் இறங்கட்டும். அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் விட்டுருவோம். நல்லா ஃப்ளேவரும் இறங்கிருச்சு. ஆல்ரெடி முட்டையிலையும் பெப்பர் போட்டிருக்கோம். கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். முட்டை குழம்பு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிச்சிருச்சு. அடுத்த முட்டை குழம்புக்கு மெயினாக நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, முட்டையை ஒரு ரெண்டு முட்டையை மூணு முட்டையை உடச்சி ஊற்றினோம்னா தான் குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். என்ன தான் முட்டையில் முழுசாக வேக வச்சு போட்டோம்னாலும் இப்படி உடச்சி ஊற்றினோம்னா தான் சூப்பராக இருக்கும். உடச்சி ஊற்றின முட்டையெல்லாம் ஓரளவுக்கு வெந்துருச்சு.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நீ நம்ம முட்டையை போட்டு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிக்கலாம்.
குழம்பு அப்படியே கம கம கமன்னு ரெடி ஆயிருச்சு. அப்படியே கொத்தமல்லி தழையை தூவி அப்படியே இலைக்கு கொண்டுட்டு போக வேண்டியதுதான்.
பெப்பர் பொடி மாசுக்கு முட்டையை கட் பண்ணிக்கலாம் நாளா.
சூப்பர்.
செமையாக அப்படியே
செய்யறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுலேயே உப்பு இருக்கும். இந்த வெங்காயத்துக்கு தக்கன கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் அப்படியே தூவிக்கலாம்.
கொஞ்சம் தாராளமாகவே மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் எந்த காரமும் எதுவுமே போடலை. முட்டையை போட்டுக்கலாம். லலிதா எந்த பீஸ் எடுக்கலாம்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா.
ஆமாம்,
அந்த மஞ்சக்கருவெல்லாம் எனக்கு வேணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
மஞ்சள் கருவெல்லாம் எனக்கு, வெள்ளை கருவெல்லாம் உங்கள் ரெண்டு பேத்துக்கும்.
அல்வா துண்டு மாதிரி இருக்கிற அவிச்ச முட்டை கிரேவி, பெப்பர் முட்டை பொடி மாஸ் இருக்கிறதுலையே இதை பார்த்தாதான்ப்பா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அப்படி இருக்கு. முட்டை குழம்பு, முட்டை குழம்பு எனக்கு பிடிச்ச முட்டை பெப்பர்,
ஃபஸ்ட்டு வந்து ஆ நானும் அதே தான் எடுக்க வரேன். அப்போ நான் வந்து பன்னீர் மாதிரி இருக்கிற முட்டையில் சாப்பிட போகிறேன்.
நான் எல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட போகிறேன்.
பெப்பர் போட்ட முட்டை. இந்த காரத்துக்கு எதுவுமே போடவே இல்லை, பெப்பர் மட்டும்தான். அது முழுசாக இருக்கிற மிளகை நாமளே மிக்சியில் போட்டு அரைச்சி போட்டிருக்கோம். நாங்கள் எப்போவுமே எல்லா இதுக்குமே பார்த்திங்கன்னா மிளகு வந்து உடச்சி தான் போடுவோம், தூளே வாங்க மாட்டோம். நீங்களும் அதே மாதிரி முழு மிளகை வாங்கி உடச்சிக்கோங்க. கடையில் வாங்குற பெப்பர் தூளோட இப்படி அரைச்சி போட்டோம்னா காரமும் சரி ஃப்ளேவரும் சரி சூப்பராக இருக்கும்.
எதை சாப்பிட்லாம் எதை விடலான்னே தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா காரசாரமாக இருக்குது குழம்பும், பெப்பர் முட்டையும் பன்னீர் மாதிரி இந்த கிரேவியும் வச்சு மூணையும் வச்சு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. தனியாக சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது, மூணு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
டெய்லி ஒரு முட்டை எல்லாரும் சாப்பிட்றது நல்லது. அது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் செமையாக இருக்குதுங்க. நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. சாப்பிட்றது எப்படின்னு கூட தெரியாது குழந்தைங்களுக்கு, அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க.
அந்த மாதிரி வெயிட் கம்மியாக இருக்க குழந்தைங்களுக்கு வந்து ரெண்டு முட்டை தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம்.
அப்புறம் என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு
நீ மூணு முட்டை கூட சாப்பிடலாம், தப்பே இல்லை.
அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ஆ என்ன ரெண்டு வீடியோஸ் ஃபுட் வந்து போட்டு வேலையை வெளுத்து வாங்கிடணும்.
சாப்பிட்டுட்டு நல்லா உடல் ப உடல் பயிற்சி செஞ்சுக்கோ உடலையும்.
ஓகே ஓகே டன். நமக்கு முட்டை தான் முக்கியம் ஜெஸ்ஸி.
ம்
பாரு லலிதா, உடச்ச முட்டை வந்திருக்கு லலிதாவுக்கு.
ஆமாம், எனக்கு
என்னடி அவளுக்கு மட்டும் போடுறேன், எனக்கு போட மாட்டியா?
ம் இரு உனக்கும் போகிறேன். எனக்கு ஒரு பெத்த பீஸாக மாட்டியிருக்கு.
பா ஜெஸ்ஸி அவளுக்கு மட்டும் பெருசாக போட்டுட்டா.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டாய்ங்கன்னு அமுத்துங்க. Thank you.
Thank you.